அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 18/3/2017 சனிக்கிழமை, அனுஷ நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இப்போ வந்து ஒரு சிலர், அதாவது என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டவங்க, இல்லை ஜோதிடம் பார்க்க வந்தவங்க கேட்ட சில விஷயங்களுக்காக, அதாவது ராசியை பற்றி, ராசிக்கே தான் பலன் பார்க்கணுமா இல்லை லக்னப்படி பலன் பார்க்கணுமா சார் அப்படின்னு கேட்டதுக்காக ஒரு சின்ன விளக்கம். அதாவது பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ராசி பலன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தினசரி சந்திரன் வந்து எங்கே இருக்குதோ அதை அடிப்படையாக வச்சு தான் அந்த பலன்களை பார்த்துக்கிட்டு வர்றோம். காலங்காலமாகவும் முன்னோர்கள் முதற்கொண்டு பார்த்த விஷயங்கள் அதுதான். பட் வந்து இப்போது வந்து லக்னம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் பிறந்த நேரத்தில் அவங்களுடைய, அதாவது தனிநபருக்கு அவங்க பலன் பார்க்கும்போது பிறந்த நேரத்தில் லக்னம் எது வந்ததோ அந்த இதை வச்சு தசாபுத்தி கணிதம் பண்ணி பின்னர் பலன் பார்க்கக்கூடியதுக்கு தான் பலன் வந்து சரியாக அமையும். அதனால் வந்து தினசரி இருக்கக்கூடியதில் இந்த லக்னத்துக்கு சந்திரன், ஏன்னா ஒரு ராசிக்கு 3 நட்சத்திரங்கள் உண்டு. அப்போது இந்த 3 நட்சத்திரங்கள் லக்னத்துப்படி வந்து பார்த்திங்கன்னா லக்னத்திலேயே 3, இப்போ மேஷ லக்னமாக இருந்தால் மேஷ லக்னத்துக்கு லக்னத்தில் அசுபதி கேதுவோட அதிபதி வரும், அடுத்தது பரணி வரும். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நட்சத்திரங்கள் வித்தியாசம் வர்றதுனால தினசரி பலன்கள் தினசரி நிகழ்வுகளை வந்து தீர்மானிக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சந்திரன் தான். அதனால் ராசி பலன் பார்க்குற போது உங்களோட ராசிப்படி பார்க்குறது தான் சரி. அதனால் லக்னமாக ராசிங்கிற குழப்பம் தேவையில்லை. நீங்கள் வந்து பிறந்த ஜாதகப்படி அதை போய் பார்க்கும்போது மட்டும் லக்னத்துக்கு என்ன லக்னம் அதுன்னு பார்த்தா போதும். ராசிப்படி தான் பலன்கள் வரும். மேஷம் இன்றைக்கி வந்து ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டிய நாளுங்க. முன்கோபம் அதிகம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். வீடு அல்லது வாகனத்தில் சம்மந்தமாக ஏதாவது பேச்சுவார்த்தை நடக்கும். அப்புறம் அலுவலகத்தில் வேலை பார்க்குறவங்க உடன் வேலை பார்ப்பவர்களோட கருத்து வேறுபாடு ஏற்படக்கூடிய நாளாக அமையும். வேலை சம்பந்தமான முடிவெடுக்க முடியாமல் சில குழப்பமான சூழ்நிலை வரும். சிலருக்கு தொழிலில் நண்பர்களுடன் ஆலோசனை செய்து, அதாவது முக்கியமான நபர்களுடன் ஆலோசனை செய்யக்கூடிய நாளாக இன்றைக்கு இருக்கும். கணவன் மனைவிற்குள் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்படும். பொறுமை தேவைப்படும் நாள். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 to 12. நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. ரிஷபம், வெளியூர் பிரயாணம் தவிர்ப்பது நல்லது. சேமிப்பு குறையும். தன்னம்பிக்கை குறையக்கூடிய நாளாகத்தான் இன்று இருக்கும். வேலை அல்லது தொழில் பார்க்கும் இடத்தில் பணம் விஷயமாக பிரச்சனை ஏற்படலாம்.
புதிய ஆர்டர்கள் கை நழுவி போகலாம் அல்லது அதிக பணம் செலவு செய்ய நேரிடக்கூடிய நாளாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் மீது மன வருத்தம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். காலில் அடிபடலாம், பாத வலி ஏற்படும், கவனம் தேவை. மதியம் 12 to 1 மணி தவிர்க்க வேண்டிய நேரம். தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு நிறம். மிதுனம், உங்களுடைய வேலை சம்பந்தமான குழப்பம் நீடிக்கும். தொழிலில் பிரயாணம் மூலம் தனவரவு ஏற்படக்கூடிய நாளாக அமையும். புதிய திட்டங்கள் வகுப்பீர்கள். உங்களுடைய தன்னம்பிக்கை உயரும். வியாபாரிகள் மற்றும் தரகு தொழில் புரிபவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு மதிப்பு உயரும். அதிகாரிகளிடம் பாராட்டுகள் கிடைக்கும். இன்று 11 to 12 தவிர்க்க வேண்டிய நேரம். தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை நிறம். கடகம், குழந்தைகள் பிரச்சனை பண்ணுவாங்க. அதாவது கோபத்தில் குழந்தைகள்கிட்ட அவங்களோட கோபத்தை காட்டக்கூடிய மாதிரி சூழ்நிலை உருவாகும். அதுலேயும் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்க்குற இடத்துல சின்ன பிரச்சனை வரும். இல்லை அதிகாரிகளுடைய கோபத்துக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகலாம். வாகனத்தில் கவனம் தேவை. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு, சக நண்பர்களுடைய சந்திப்பு மகிழ்ச்சியை தரும். மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை தவிர்க்க வேண்டிய நேரம். சிவப்பு நிறம் தவிர்க்கவும். சிம்மம், இரத்த பரிசோதனை செய்யக்கூடிய நாளாக அமையும். தாயாரின் உடல்நிலையில் அக்கறை தேவை. வீட்டில் அல்லது அலுவலகத்தில் டென்ஷனாக இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வாகனத்திற்கு சிலர் செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வேலை பார்க்கும் இடத்தில் இதற்கு முன்னர் இருந்த பிரச்சனை நீங்கும். உயர் அதிகாரிகளிட பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். கூடுதல் நேரம் வேலை பார்க்க வேண்டிய சூழ்நிலை வரலாம். இன்று பணம் செலவு ஏற்படக்கூடிய நாள். மதியம் 1 to 2 தவிர்க்க வேண்டிய நேரம். தவிர்க்க வேண்டிய நிறம் நீல நிறம். கன்னிராசி, நண்பர்களின் உதவியை எதிர்பார்த்து இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். உதவி செய்கிறேன் என்று சொன்னவர்கள் உங்களை தவிர்ப்பார்கள். உங்கள் ஃபோனை எடுப்பதற்கு தவிர்ப்பார்கள். தவிர்க்கக்கூடிய நாள் உங்களது மனம் தளர்வடையக்கூடிய நாளாக அமையும். இன்று உங்களுடைய குழந்தைகளின் தீக்கூர்மை, அறிவாற்றல் உங்களுக்கு பெருமை தரக்கூடிய மாதிரி இருக்கும். திட்டங்களை செயல்படுத்துவீர்கள். தொழிலில் புதிய ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். பண செலவு ஏற்படக்கூடிய நாளாக இன்று இருக்கும். மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை தவிர்க்க வேண்டிய நேரம். தவிர்க்க வேண்டிய நிறம் கருப்பு மற்றும் வெள்ளை. துலாம், சிலருக்கு வேலை பார்க்கும் இடத்தில் உயர் அதிகாரிகளிடம் முன்கோபம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். பொறுமை காப்பது நல்லது. தொழில் சம்பந்தமாக முக்கியமான நபர்களை கலந்து ஆலோசனை செய்யக்கூடிய நேரம் நாளாக இன்று அமையும். பார்ட்னர்கள் அல்லது மனைவியிடம் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்படலாம். புதிய ஏஜென்சி அல்லது தொழில் திட்டமிடுதல் இன்று நல்லது. செயல்படுத்த முடியக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும்.
வாடிக்கையாளர்களின் இன்று உங்கள் வியாபாரம் பெருகும். தவிர்க்க வேண்டிய நேரம் 3 மணி முதல் 4 மணி வரை. நிறம் வெள்ளை நிறம். விருச்சிகம், தந்தையின் உடல்நிலையில் அக்கறை தேவை. மருத்துவ பரிசோதனை செலவு செய்யக்கூடிய நாளாக அமையும். வீட்டில் உள்ளவர்களுடன் பொறுமையாக இருப்பது நல்லது. வேலை பார்க்கும் இடத்திலும் தொழில் புரியும் இடத்திலும் வழக்கமான சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவியும் மன ஒற்றுமை உண்டு. காலை 10 மணி முதல் 11 மணி வரை டென்ஷனான நேரம். தவிர்க்க வேண்டிய நேரம். தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. தனுசு, தனவரவு ஏற்படும் நாள். தொழிலில் புதிய முயற்சிக்கு சிறப்பான நாள். நண்பர்கள் மூலமாகவும் புதிய வேலைவாய்ப்பு கிடைக்கும். இன்று புதிய முயற்சிகளுக்கு பலன் அளிக்கக்கூடிய நாளாக அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் உங்களுடைய மதிப்பு கூடும். பழைய நண்பர்களை சந்திப்பீர்கள். உறவினர் மூலம் நெருக்கடிகள் ஏற்படலாம். காது பல்வலி ஏற்படக்கூடிய சூழ்நிலை உண்டு. மதியம் 3 மணி முதல் 4 மணி வரை தவிர்க்க வேண்டிய நேரம். தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மகரம், நண்பர்களுடைய உதவி கிடைக்கும் நாள். காதலர்களுக்கு மகிழ்ச்சி தரும் நாள். கணவன் மனைவி ஒற்றுமை கூடும். புதிய ஆடைகள் வாங்குவீர்கள். சிலர் மொபைல் ஃபோன், காலணிகள் புதியதாக வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். மனைவி மற்றும் பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாக இன்று அமையும். தொழிலில் பணவரவு ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் நிம்மதி தரும் சூழ்நிலை அமையும். திருமண வரன் பற்றிய தகவல் கிடைக்கும் நாள். மாலை 4 மணி முதல் 5 மணி வரை தவிர்க்க வேண்டிய நேரம். தவிர்க்க வேண்டிய நேரம் பச்சை. கும்பம், ஆன்மீக பிரயாணம் மன நிம்மதி தரும். ஃபோன் மூலம் வந்த தகவல் அல்லது உரையாடல் உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தலாம். முன் கோபத்தை ஏற்படுத்தலாம். உறவினர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் பணி சுமை அதிகமாகலாம். டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது தவறுதலாக விட்டுப்போக நேரலாம். பொறுமையுடன் தொழிலில் வாடிக்கையாளரை அணுகுவது நல்லது. மதியம் 1 to 2 தவிர்க்க வேண்டிய நேரம். தவிர்க்க வேண்டிய நிறம் நீல நிறம் மற்றும் வெள்ளை நிறம். மீனம், பேச்சில் கடுமையை காட்டும் நாள். முன்கோபம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். சிலருக்கு தாயாருடன் மன வருத்தம் இல்லை தாயாருக்கு மருத்துவ செலவு ஏற்படும். வேலை பார்க்கும் இடத்தில் அதிகாரிகளின் ஒத்துழைப்பு இல்லாமல் கூடுதல் பணிச்சுமை ஏற்படலாம். ஃபோன் மூலம் வந்த தகவல் உங்களுக்கு நிம்மதியை தரும். நண்பர்கள் மற்றும் சக ஊழியர்கள், பார்ட்னர்கள் உதவி உங்களுக்கு ஒத்துழைப்பும் மகிழ்ச்சியை தரும். கணவன் மனைவி ஒற்றுமை மகிழ்ச்சியை தரக்கூடிய நாளாக அமையும். நீங்கள் வந்து புதுசாக video பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் அந்த நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கவங்களுக்கு ரொம்ப நன்றி. தினமும் சில மணி நேரங்கள் இதுக்கு ஒதுக்கி இந்த பலன்களை உங்களுக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு வழிகாட்டியாக இருக்கணும் அப்படிங்கிறத பலன்கள் வந்து கொடுத்துட்ருக்கோம். இன்னும் அதிகமான நபர்கள் உங்கள் மூலமாக வந்து இந்த பலனை அடையணும், இந்த video பலன் அவங்களுக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால நீங்கள் உங்களுடைய உறவினர்களுக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். வாழ்க வளமுடன். மிக்க நன்றி. வணக்கம்.